It's brutal. It's brutal. They're, they're very smart, and he's a very smart man and a great friend of mine, actually. We had uh, very good talks. I think it's gonna work out very well between India and our country.
Modi ரொம்ப ஸ்மார்ட், சிறந்த பிரதமர், புகழாரம் சூட்டிய அமெரிக்க அதிபர் டிரம்ப். அமெரிக்க அதிபர் Donald Trump India America வர்த்தக பேச்சுவார்த்தைகள் குறித்து நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியை மிகவும் புத்திசாலி என்றும் புகழ்ந்துள்ளார். அமெரிக்க அதிபர் Donald Trump India America வர்த்தக பேச்சுவார்த்தைகள் குறித்து நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இது சமூக வலைதளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. நியூ ஜெர்சிக்கான அமெரிக்க வழக்கறிஞர் அலினா ஹப்பாவின் பதவியேற்பு விழாவில் செய்தியாளர்களிடம் பேசிய டிரம்ப் பிரதமர் மோடியின் தலைமை பண்புகளை பாராட்டி பேசினார். மோடி சிறந்த பிரதமர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். டிரம்ப் கூறுகையில், பிரதமர் மோடி சமீபத்தில் இங்கு வந்தார். நாங்கள் எப்போதும் நல்ல நண்பர்களாக இருந்திருக்கிறோம் என்றார். மேலும் இந்தியா உலகின் அதிக வரி விதிக்கும் நாடுகளில் ஒன்று. அவர்கள் மிகவும் புத்திசாலிகள். அவர் பிரதமர் மோடி ஒரு புத்திசாலி என்றும் எனக்கு ஒரு சிறந்த நண்பர் என்றும் டிரம்ப் கூறியுள்ளார்.
As you know, Prime Minister Modi was here just recently, and we, uh, we've always been very good friends. Uh, India is one of the highest tariffing nations in the world. You know that. I know. <laughs> I know. Thank you for shaking your head, but it's, uh, it's brutal. It's brutal. They're, they're very smart, and he's a very smart man and a great friend of mine, actually. Uh, and we had uh, very good talks. I think it's gonna work out very well between India and our country.
நாங்கள் நல்ல பேச்சுவார்த்தை நடத்தினோம். இந்திய அமெரிக்க இடையான உறவில் எல்லாம் நன்றாக நடக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு இந்தியாவுக்கு ஒரு சிறந்த பிரதமர் இருக்கிறார் என்று சொல்ல விரும்புகிறேன் எனவும் டிரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த மார்ச் பதினாறாம் தேதி அன்று டிரம்பை மோடி பாராட்டினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஹூஸ்டனில் நடந்த ஹவுடி மோடி நிகழ்வில் டிரம்பின் பேச்சை மோடி நினைவு கூர்ந்தார். நாங்கள் ஹூஸ்டனில் ஹவுடி மோடி நிகழ்ச்சியை நடத்தினோம். டிரம்ப் மற்றும் நான் இருவரும் அங்கு இருந்தோம். அந்த மைதானம் முழுவதும் நிரம்பி வழிந்தது. அமெரிக்காவில் ஒரு பெரிய கூட்டத்தில் கலந்து கொள்வது ஒரு பெரிய தருணம். விளையாட்டுப் போட்டிகளில் நிரம்பிய மைதானங்கள் சாதாரணமாக இருந்தாலும் ஒரு அரசியல் கூட்டத்திற்கு இவ்வளவு கூட்டம் வருவது அசாதாரணமானது. அன்று நாங்கள் இருவரும் உரை நிகழ்த்தினோம். அவர் கீழே உட்கார்ந்து நான் பேசுவதை கேட்டார். அதுதான் அவருடைய பணிவு. அமெரிக்க அதிபர் பார்வையாளர்களில் ஒருவராக இருக்க நான் மேடையில் இருந்து பேசினேன் என்று சமீபத்திய ஒரு பாட்காஸ்டில் பிரதமர் மோடியும் கூறினார். மோடி பிப்ரவரியில் அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார். அதைத் தொடர்ந்து டிரம்ப் அவரை பாராட்டியிருக்கிறார். இரு தலைவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வசந்த காலத்திற்கு இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை நிறைவு செய்ய திட்டமிட்டுள்ளனர். இது இரு நாடுகளுக்கும் இடையேயான பொருளாதார உறவுகளை வலுப்படுத்தும் என்று கருதப்படுகிறது.
வியாழக்கிழமை trump அமெரிக்காவிற்குள் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்கும் இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பதாக அறிவித்தார். இது உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கும் என்று அவர் கூறினார். ஏப்ரல் இரண்டு முதல் இந்த வரி விதிப்பு அமலுக்கு வரும் என்றார். இந்த வரி விதிப்பு அமெரிக்காவில் விற்கப்படும் கிட்டத்தட்ட பாதி வாகனங்களை பாதிக்கும். அமெரிக்க வாகன உற்பத்தியாளர்கள் அமெரிக்கா எல்லைக்குள் அதிக உற்பத்தி வசதிகளை நிறுவ ஊக்குவிக்கும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
And we, uh, we've always been very good friends. Uh, India is one of the highest tariffing nations in the world. You know that. I know. <laughs> I know. Thank you for shaking your head, but it's, uh, it's brutal. It's brutal. They're, they're very smart, and he's a very smart man and a great friend of mine, actually.